இப்போ தனியார் துறையில் வேலை பார்க்குறாங்களா, அவங்கெல்லாம் வந்து எப்படி சம்பளத்தை கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ தங்கள் தொழிலாளர்களுக்கு அரசாங்கத்திட்ட கொடுத்துடணும். அரசாங்கம் மூலமாக அவர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்யப்பட வேண்டும். சம்பளம் என்பது பட்டுவாடா செய்யப்பட வேண்டும். ஏன்னா வந்து தனியார் துறையினர் வந்து சரியாக சம்பளம் கொடுக்கறது கிடையாது, குறைவான சம்பளத்தை தான் கொடுக்குறாங்க. அரசாங்கம் வந்து நிர்ணயிச்சிடணும், இவ்வளோ சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு நிர்ணயிச்சிடணும். தனியார் துறையில் வேலை பார்க்கிற ஊழியர்களுக்கு இவ்வளோ தான் சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அது நிர்ணயிச்சிடணும். அப்போ அதை வந்து ஒழுங்காக கடைபிடிக்கிறாங்களா அவங்க அப்படிங்கிறத எப்படி நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா, இப்போ தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்கள் அந்த முதலாளிகள் என்ன பண்ணணும், அரசாங்கத்திடம் அந்த பணத்தை செலுத்திவிட வேண்டும். தங்கள் நிறுவனங்களில் வேலை பார்ப்பவர்கள் இவர்களுக்கு சம்பளத்தை பட்டுவாடா செய்திருக்கு அப்படின்னு அரசாங்கத்திட்ட அந்த பணத்தை கொடுத்துட்டா அரசாங்கம் வந்து அவர்களுக்கு சேர்ப்பிக்க வேண்டும். அவர்களுடைய கணக்குகளில் அந்த தொழிலாளர்களின் கணக்குகளை சேர்த்து விட வேண்டும். உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து தனியார் பள்ளிகள்லாம் இருக்குது. தனியார் பள்ளிகளில் வந்து ஆசிரியர்கள் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சம்பளத்தை வந்து அந்த தனியார் நிர்வாகம் என்ன பண்ணணும், தனியார் பள்ளி நிர்வாகம் என்ன பண்ணணும், அரசாங்கத்திட்ட கொடுத்துடணும். அரசாங்கம் மூலமாக அந்த தனியார் துறை தனியார் பள்ளியில் வேலை பார்க்கிற அந்த ஆசிரியர்களுக்கு அந்த பணத்தை கொடுத்துடணும். இதன் மூலம் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சில தனியார் பள்ளிகள்லாம் நிறைய தனியார் நிறுவனங்கள் இந்த தொழிலாளர்களுக்கு ரொம்ப கம்மியான சம்பளத்தை கொடுக்குறது. இப்போது தனியார் பள்ளியில் வேலை பார்க்குற ஆசிரியர்களுக்கு 6,000 ரூபாய் 8,000 ரூபாய்லாம் தான் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனால் நல்லா வேலை வாங்குறாங்க ஒரு படித்தவங்க. அப்போது அரசாங்கம் ஒரு முடிவு பண்ணணும், இவர்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும், குறைஞ்சபட்சம் எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும், அது 10,000மா 12,000மா அது அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அந்த சம்பளத்தை அவங்க கொடுக்குறாங்களான்னு உறுதி செய்யணும். அப்படின்னா என்ன பண்ணணும், அந்த தனியார் பள்ளி நிர்வாகங்கிறது என்ன பண்ணணும், தனது பள்ளியில் வேலை பார்க்கிற ஊழியர்களுக்கு அரசாங்கத்திட்ட போய் சம்பளம் இந்த மாத சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசாங்கத்திட்ட அந்த பணத்தை கொடுத்துடணும். அரசாங்கம் அந்த பணத்தை அந்த ஊழியர்களின் கணக்குகளில் வர வைக்க வேண்டும். அப்போது வந்து இவங்க வந்து இந்த தனியார் முதலாளிகள் வந்து தங்களுடைய ஊழியர்களுக்கு குறைவாக பணம் கொடுக்குறார்களா, அதிகமாக பணம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம எளிதாக கண்காணிக்க முடியும். இது வந்து ரொம்ப முக்கியமான நடைமுறை. ஏன்னா அதனால் வந்து இதை பண்ணாக்கா நிறைய பேருடைய வாழ்க்கை, நிறைய எந்த ஒரு ஜவுளி கடையாக இருக்கட்டும், ஒரு எந்த ஒரு மளிகை கடையாக இருக்கட்டும், நீ 4 பேர் வேலைக்கு வச்சுருக்கியா, உன்னுடைய சம்பளத்தை அரசாங்கத்திட்ட கொடுத்துரு. அந்த ஊழியர்களின் சம்பளத்தை அரசாங்கத்திட்ட போய் செலுத்திடணும். செலுத்தி அவர்கள் தான் அந்த சம்பளத்தை வந்து கரெக்டாக கொடுக்குறாங்களா, என்ன நீங்கள் உங்கள் ஊழியர்களுக்கு கம்மியாக சம்பளம் கொடுக்குறீங்க, ஏன் 6,000 கொடுக்குறீங்க, சட்டப்படி நீங்கள் இவ்வளோ கொடுத்தாகணுமே, 12,000 கொடுத்தாகணுமே, 15,000 கொடுத்தாகணுமே, இவ்வளோ படிப்பு இருக்குது, இத்தனை வருஷம் அனுபவம் இருக்குது, அதுக்கேற்றால் போல் நீங்கள் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணுமே, ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் கேள்வி கேட்க முடியும். யாரும் வந்து மக்கள் ஏமாற்றப்படாது, இந்த தனியார் துறை மூலமாக மக்கள் ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போகும்.
அதனால் இது ரொம்ப ஒரு அற்புதமாக. ஆக வந்து அரசுமயமாக்க வேண்டும். நிறைய துறைகளை வந்து அரசுமயமாக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அது வந்து அப்புறமா கூட அது பண்ணும்போது பண்ணுங்க. ஆனால் அதற்கு முன்னாடி தற்காலிகமாக இந்த தனியார் துறையில் வேலை பார்க்கிற ஊழியர்களுடைய நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற சம்பளத்தில் வந்து எந்த குறைவும் ஏற்படக்கூடாது என்றால் இந்த தனியார் துறை முதலாளிகள் வந்து தனியார் துறை ஊழியர்களை வந்து ஏமாற்றக்கூடாது அப்படின்னா அந்த சம்பளத்தை என்ன பண்ணணுன்னா அவங்க நேரடியாக கொடுக்கக்கூடாது. தனியார் துறை முதலாளிகள் தங்களுடைய ஊழியர்களுக்கு சம்பளத்தை நேரடியாக கொடுக்கக்கூடாது. அது அரசாங்கத்துக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த அமைப்பிட்ட போய் பணத்தை கட்டிட்டாக்கா அவங்க வந்து போய் கரெக்டாக அந்த ஊழியர்களுக்கு அவருடைய கணக்கில் வரவு வைத்து விடுவார்கள். அப்படி இருக்கும்போது குறித்து நிறைய நிறைய தனியார் துறையில் பார்த்திங்கன்னா சம்பளம் ரொம்ப லேட்டாக வரும். 20ஆம் தேதி தான் வரும். 1ஆம் தேதி போட வேண்டிய சம்பளத்தை 20ஆம் தேதி போடுவாங்க. அது மாதிரி நிறைய ஏமாற்றுவாங்க. அதனால் நிறைய பிஎஃப் பணத்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. சம்பளத்தை குறைவாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி நடைமுறைகள்லாம் இல்லாமல் போகணுன்னா அரசாங்கம் மூலமாக அந்த பணத்தை அந்த தனியார் துறை ஊழியர்களுக்கு பட்டுவாடா செய்யப்பட வேண்டும். அரசாங்கத்திட்ட போய் கொடுத்துடணும். அந்த முதலாளிகள் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் வந்து தொழிலாளர்களை வந்து நல்லா நிறைய நேரம் வேலை வாங்குறது, வாரத்தில் வந்து ஒரு நாள் தான் விடுமுறை கொடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சம்பளம் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏமாற்று வேலைகளை பண்ணுறாங்க. அதனால் அதனை இதில் இந்த நடவடிக்கை மூலமாக தடுக்க முடியும். அதாவது தனியார் துறை ஊழியர்களுக்கு தனியார் துறை முதலாளிகள் சம்பளம் கொடுக்கணும்னா நேரடியாக கொடுக்கக்கூடாது, அரசாங்கத்திடம் கொடுத்து விட வேண்டும். அரசாங்கம் அதற்குன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவர்கள் தான் வந்து இந்த தனியார் துறை ஊழியர்களின் கணக்குகளில் வர வைக்க வேண்டும். சரியாக கொடுக்குறாங்களா, அந்த அவர்களுக்கு சேர்கிற வருமானம் கரெக்டாக இருக்கா, ஊதிய உயர்வு வந்திருக்கா, அந்த வருஷத்துக்கான ஊதிய உயர்வு அவர்களுக்கு கிடைச்சிருக்கதா அப்படின்னு எல்லாத்தையும் சரிபார்த்து இத்தனை வருஷம் அனுபவம் உள்ளவர்களுக்கு இவ்வளவு தான் இவ்வளோ. அதாவது அரசாங்கம் வந்து ஒரு ஊழியர்களின் சம்பளத்தை வந்து தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தை அரசாங்கம் நிர்ணயம் செய்ய வேண்டும். யாரும் எங்கள் ஸ்கூலில் வந்து கம்மியாக கொடுக்குறேன், எங்கள் கம்பெனியில் சம்பளம் கம்மி, அங்கே வந்து அதிகம், நிறைய பெண்கள்லாம் நிறைய 3000 சம்பளத்துக்கெல்லாம் வேலை வாங்குறாங்க. அந்த மாதிரி யாரும் ஏமாற்றப்பட்டு விடக்கூடாது. அரசாங்கம் நிர்ணயித்த சம்பளத்தை நீ கொடுக்குறியா, கொடுக்க முடியும்னா நீ வேலைக்கு வச்சுக்கோ, கொடுக்க முடியலன்னா நீ வேலைக்கு யாரையும் வச்சுக்காத. அப்போ இதெல்லாம் கண்காணிக்கணும். சரியாக போய் சேரணும்னா அரசாங்கம் மூலமாக தனியார் துறை ஊழியர்களுக்கு பணம் வந்து சம்பளம் வந்து ஊதியம் வந்து வர வைக்கப்பட அவர்களுடைய கணக்குகளில் வர வைக்கப்பட வேண்டும். சரிபார்க்கப்பட்டு வரவு வைக்கப்பட வேண்டும்.